அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு விமான பயணத்தில் சிறுமியிடம் மூதாட்டியின் கருணை என்று சொல்லக்கூடிய தலைப்பில் பார்ப்போம். இணையத்தில் பகிரப்படும் சில கதைகள் எளிதில் பலரது மனதையும் வென்றுவிடும். முன்பின் தெரியாத சிறுமிக்கு பயணம் முழுவதும் பாட்டியாக மாறி அன்பை பொழிந்த பெண்ணின் வீடியோ இணையத்தில் பலரையும் கவர்ந்து வருகிறது. ஆம்ஸ்டர்டாமிலிருந்து கனடாவுக்கு சென்று கொண்டிருந்தது அந்த விமானம். ரூவாண்டாவில் இருந்த அந்த விமானத்தில் பயணித்த சுமார் 7 வயது சிறுமி ஒருத்தி மிகவும் அயர்ந்து போனாள். அவளுக்கு பக்கத்து இருக்கையில் இருந்த இத்தாலிய பெண் தோற்றத்தில் அவரது பாட்டியைப் போலவே தெரிந்தாள். ஒரு சமயத்தில் சிறுமி அந்த பெண்ணின் மடியில் சாய்ந்து கொள்ள முயல அவர் ஏதும் சொல்லாமல் குழந்தையை தடவி கொடுத்து தூங்க வைத்தார். விமான பயணம் முழுவதும் அவர் சிறுமியிடம் அன்பை பொழிந்தார். இத்தனைக்கும் சிறுமி பேசும் மொழி இத்தாலிய பெண்மணிக்கு புரியவில்லை. இருந்தாலும் மொழிபேதம் ஒரு தடையாக இல்லாமல் அன்பை பொழிந்தார். சிறுமியும் புதியவர் என்ற எண்ணம் இல்லாமல் மூதாட்டியுடன் பாசத்துடன் பழகினாள். இந்த கதையை நன்றி தெரிவித்து சிறுமியின் தாயார் நிக்கோலா இணையத்தில் பகிர்ந்த போதுதான் தெரிய வந்தது. குட் நியூஸ் மூமெண்ட் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த கதை வெளியாகி வைரலாகி சுமார் 1 லட்சம் பேர் இந்த வீடியோவை ரசித்து உள்ளனர். ஆகவே வயது வித்தியாசம், இனம், மதம், மொழி, ஜாதி என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உதவி செய்வது மனிதர்களாக பிறந்த நம்முடைய கடமை. ஆகவே நம்மால் முடிந்தளவு மற்றவர்களுக்கு உதவி செய்து நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.